அதாவது திமுக கூட்டணியில் முதல் கலக குரல் தொல் திருமாவளவன் அவர்களிடமிருந்து வந்தது. அதிக சீட்டுகள் கேட்போம் என்றார். அதை அடுத்து சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் அவர்களும் அதே குரலை எழுப்புகிறார். காங்கிரஸ் மௌனமாக இருக்கிறது, கடைசி நேரத்தில் காலை வாரலாம் என்கிறார்கள். திமுக கூட்டணியில் என்ன நடக்கிறது? ஒரே புழுக்கமாக இருப்பதாக தெரிகிறதே, நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக குமரையா, தேர்தல் வருகிற வரையில் எந்த கூட்டணியும் உறுதியானதில்லை. இதை என் நீண்டகால அரசியல் அனுபவத்தில் நான் அறிந்து வைத்திருக்கிறேன். ஒரு நோக்கம் கருதித்தான் இவர்கள் கூட்டணியில் இடம்பெறுகிறார்களே தவிர, இதில் மக்கள் நலனை மையப்படுத்தி இவர்கள் ஒரு கூட்டணியை உருவாக்குவதோ அந்த கூட்டணியில் இடம்பெறுவதோ நிச்சயமாக இல்லை. மேலுக்கு அவர்கள் அப்படி சொல்லுவார்கள். பாசிச எதிர்ப்புக்காக, இந்துத்துவ எதிர்ப்புக்காக நாங்கள் இங்கே திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம் என்று. பாசிசத்தை நீங்கள் எதிர்க்கலாம், உங்களோடு சேர்ந்து நானும் எதிர்ப்பேன். இந்துத்துவாவை நீங்கள் எதிர்க்கலாம், உங்களோடு சேர்ந்து நானும் இந்துத்துவாவை எதிர்ப்பேன். ஆனால் நான் புரிந்து வைத்திருக்கிற இந்துத்துவா என்பது வேறு, நீங்கள் அறியாமையில் சிக்கி நீங்கள் அறிந்து வைத்திருக்கின்ற இந்துத்துவா என்பது வேறு. ஆனால் கூட்டணியை பொறுத்தவரையில் இதனால் தான் நீங்கள் அந்த கூட்டணியில் அப்படியே ஒன்றாக மக்கள் நலனுக்காக பல இழப்புகள் இருந்தாலும் பல அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் அவற்றையெல்லாம் மீறி நாங்கள் தொடர்ந்து இருக்கிறோம் என்று சொல்வதை விட பெரிய பொய் வேறு எதுவுமே கிடையாது. அவரவருடைய சொந்த நலன்தான். இன்றைக்கு நீங்கள் திருமாவளவனை எடுத்துக்கொண்டால் அவருக்கு 2 நாடாளுமன்ற தொகுதிகள் கட்சிக்காக கிடைத்திருக்கிறது. 2 முறை அடுத்தடுத்து தொடர்ந்து அவர்கள் நாடாளுமன்றத்தில் இடம்பெறக்கூடிய சூழ்நிலை வாய்த்திருக்கிறது. 6 இடங்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டன. 6 இடங்களில் 4 இடங்களில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் அவருடைய கட்சியின் சார்பாக உறுப்பினர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி இல்லை என்றால் இது சாத்தியம் இல்லை. அவர் என்ன சொல்கிறார்? ஏற்கனவே ஜெயலலிதாவோடு நாங்கள் போட்டிருந்த கூட்டணியில் 10 தொகுதியில் நாங்கள் வாங்கினோம் ஜெயலலிதாவிடம், அதனால் இந்த முறை நாங்கள் கூட்டணியில் கூடுதலாக பெறுவோம் என்கிறார். 2006இல் அவர் ஜெயலலிதாவோடு கூட்டணியில் இடம்பெற்று 10 தொகுதிகளை வாங்கியதில் எத்தனை தொகுதியில் வெற்றி பெற முடிந்தது? ஆனால் இந்த முறை அவர்கள் 6 தொகுதிகளை வாங்கி 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது திமுகவினுடைய கூட்டணி தந்த ஒரு வரம்தான். அதே போன்று நாடாளுமன்ற தேர்தலில் அடுத்தடுத்து நீங்கள் 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக போய் உட்கார முடிகிறது என்றால் அதுவும் திமுக கூட்டணியின் மூலம்தான். இதில் திமுக கூட்டணி என்று தான் சொல்ல முடியுமே தவிர திமுக தான்.
தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளிலும் நீங்கள் பூத் கமிட்டி என்று சொல்லப்படுகிற வாக்குச்சாவடிகளில் உறுப்பினர்களை உட்கார வைக்கக்கூடிய வாய்ப்பும் வசதியும் ஒன்று திமுகவுக்கு இருக்கிறது, அடுத்து அதிமுகவுக்கு இருக்கிறது. இந்த இரண்டு கட்சிகளை தவிர 234 தொகுதிகளிலும் மற்ற எந்த கட்சிக்கும் எல்லா இடங்களிலும் பூத் கமிட்டி அமையக்கூடிய சூழல் இல்லை. அமைந்து விட்டதாக சொல்லுவார்கள், ஆனால் அது உண்மை அல்ல. எனவே திமுகவினுடைய பலம், திமுகவினுடைய அமைப்பு ரீதியான பலம், திமுகவிடம் இருக்கிற எல்லையற்ற கோடிக்கணக்கில் குவிந்திருக்கிற பண பலம், இந்த இரண்டும் சேர்ந்துதான் இந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய வலிமையை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. எனவே இவர்கள் நோகாமல் அங்கே நின்று ஒரு 10 பைசாவை கூட தங்கள் சொந்த பாக்கெட்டிலே இருந்து எடுத்து செலவழிக்காமல் எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் வருவதற்கான வாய்ப்பை திமுக உருவாக்கி தந்திருக்கிறது. அதனால் அந்த நன்றி கடனை அவர்கள் அவ்வளவு எளிதாக துறந்துவிட்டு வெளியே வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் நான் கேட்கிறேன், 4 ஆண்டுகளாக வாயை திறக்காத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு நீங்கள் இந்த இடத்தில் தவறு நடந்திருக்கிறது, அந்த இடத்தில் தவறு நடந்திருக்கிறது, சாதாரண குடிசைவாசிகள் இருக்கக்கூடிய இடத்தை நீங்கள் அந்த இடங்களை குடிசைகளை எல்லாம் தகர்த்து எறிந்துவிட்டு அதை ஆக்கிரமிப்பு என்று சொல்லி நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்கள். ஆனால் மிகப்பெரிய பணக்காரர்களிடம் இருக்கக்கூடிய பில்டர்ஸ், அந்த பில்டர்ஸ் கட்டக்கூடிய கட்டிடங்களின் பக்கம் உங்கள் பார்வை திரும்பி இருக்கிறதா? அவை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடங்கள் இல்லையா? ஒரு ஆற்றின் ஓரத்தில் ஒரு பகுதியில் இருந்த குடிசை வாழ் மக்களை புறக்கணிப்பு, அதாவது ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் அகற்ற உங்களால் முடிகிறது. அதற்கு பக்கத்திலேயே வானலாக உயர்ந்து நிற்கக்கூடிய அந்த கட்டடங்களின் பக்கம் உங்கள் பார்வை திரும்பவில்லையே என்றெல்லாம் இப்பொழுதுதான் கும்பகர்ணன் உறக்கத்திலே இருந்து நம்முடைய சண்முகம் அவர்கள் விழித்து எழுந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக குரல் கொடுக்கிறார். அதே நேரத்தில் எங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாற்றிலேயே இவ்வளவு குறைந்த தொகுதிகளை நாங்கள் பெற்றதில்லை என்றும் அவர் சொல்கிறார். உங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி வரலாற்றிலேயே நீங்கள் இதைவிட கூடுதலான இடங்களை பெற்றிருக்கலாம். ஆனால் இந்த பெற்ற இடத்தில் எல்லா இடங்களிலும் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை சந்தித்து விடவில்லை. இன்றைக்கு நீங்கள் 6 தொகுதிகளை நீங்களும் பெற்றீர்கள், நீங்களும் 4 இடங்களில் அங்கு வெற்றி பெற்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு பொதுவாகவே நீங்கள் 2 பேர் கம்யூனிஸ்டுகள் நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கிறீர்கள் என்றால் ஒட்டுமொத்தமாகவே இந்தியாவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களே 3 அல்லது 4 பேர் நினைக்கிறேன். அதில் 2 பேர் இங்கிருந்து தான் சென்றிருக்கிறீர்கள். எனவே சென்றது மட்டுமல்ல, ஒரு 25 கோடி ரூபாயை 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கை நீட்டி அறிவாலயத்திலே இருந்து வாங்கித்தான் நீங்கள் தேர்தலை சந்தித்திருக்கிறீர்கள். இந்த நன்றி கடனுக்காகத்தான் இவ்வளவு நாள் நீங்கள் நெஞ்சு பொறுக்குதில்லையே என்று உள்ளுக்குள் குமுறி கொண்டிருந்தாலும் உதட்டளவில் எதையும் சொல்லவில்லை.
தேர்தல் வருகிற நேரத்தில் நீங்கள் அதுவும் தவெக என்ற ஒன்று இல்லை என்றால் நிச்சயமாக இந்த மிரட்டல் கூட இவர்களிடமிருந்து வராது. ஏனென்றால் வேறு புகலிடம் என்பது அவர்களுக்கு இல்லை. அதிமுக இருக்கிறது, ஆனால் அதிமுகவின் பக்கம் பாஜக இருப்பதனால் இவர்கள்தான் கொள்கை குன்றுகளாயிற்றே. அதனால் பாசிசத்தை எதிர்க்கிற, இந்துத்துவத்தை எதிர்க்கிற இவர்களால் அங்கே செல்ல முடியாது என்பதனால் இவர்கள் என்ன அவமானப்படுத்தப்பட்டாலும் அங்கேயே இருப்பது என்ற நிலையில் மாற முடியாது. ஆனால் இப்பொழுது தவெக என்ற ஒன்று புதிதாக புறப்பட்டிருப்பது, அதற்கு மிகப்பெரிய ஆதரவு இருப்பதாக கருத்து கணிப்புகள் வெளிவருவது, விஜய் கூட்டணியில் நீங்கள் இடம்பெற்றால் ஆட்சியிலும் உங்களுக்கு நான் பங்கு தருவேன் என்று பகிரங்கமாக அறிவித்தது, இவையெல்லாம் அவர்களுக்கு கொஞ்சம் மயக்கத்தையும் சலனத்தையும் ஏற்படுத்துகின்றது. அதனால் அந்த மயக்கமும் சலனமும் உள்பக்கம் இருக்கிறது. அதே நேரத்தில் நன்றி கடனும் இன்னொரு பக்கம் இருக்கிறது. இப்பொழுது உண்மையிலேயே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஊசலாட்டம் தான்.
இல்லை விஜய் பக்கம் போனால் ஜெயிக்க முடியுமோன்ற ஒரு சந்தேகமும்.
அது அப்படியெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. இப்பொழுது திமுகவின் பக்கம் இருந்தால் மட்டும் நிச்சயமாக 2026 நீங்கள் வெற்றி பெற்றுவிடப் போகிறீர்களா? இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மக்கள் விரோத ஆட்சியை 4 ஆண்டு காலமாக நடத்தி முடித்து தேர்தல் வருகிற நேரத்தில் இன்னும் இதைவிட மிக மோசமான ஆட்சியை கொடுத்து ஒட்டுமொத்தமாக மூட்டையை கட்டிக்கொண்டு திமுக புறப்பட போகிறது. இது சண்முகத்துக்கும் தெரியும், திருமாவளவனுக்கும் தெரியும். புரிகிறதா? அதனால் தான் அவர்கள் உருட்டுகிறார்கள், மிரட்டுகிறார்கள். எனவே இந்த உட்கட்சி கூட்டணி பூசல் என்பது குறித்தெல்லாம் நாம் அதிகமாக பேசி நம்முடைய நேரத்தை விரயமாக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு கட்சியும் எப்படியாவது தன்னுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று நினைப்பது இயல்பானது. அதற்காக அவர்கள் வியூகங்களை அமைப்பார்கள். அந்த வியூகங்கள் மிக மோசமான சந்தர்ப்பவாதத்தின் அடிப்படையில் இருப்பது தான் நமக்கு வருத்தத்தை தருகிறது. நீங்கள் திமுக கூட்டணியில் நீடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வேங்கை வயலில் ஏறக்குறைய 3 ஆண்டுகள் முடிய போகிறதே, அது என்ன ஒரு சிறிய குக்கிராமம். அந்த குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அதை செய்யவில்லை என்றாலும் பக்கத்தில் ஒரு 4-5 சிறிய குக்கிராமங்கள் இருந்து வந்து செய்தால் அதை கண்டுபிடிக்க முடியாதா? ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரானது தமிழக காவல்துறை என்று பெருமை பேசுகிறோமே, ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான தமிழக காவல்துறை ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு நீர் தொட்டியில் கரைக்கப்பட்ட மலம், அந்த மலத்தை கரைத்தவன் யார் என்று கண்டெடுக்க 3 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளால் இதை எதிர்த்து ஒரு பிரம்மாண்டமான போராட்டத்தை நடத்த முடியவில்லை. தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு கிளைகள் இல்லையா? தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு ஆட்கள் இல்லையா? நீங்கள் முன்பை விட இப்பொழுது மிகவும் வளர்ந்து விட்ட கட்சியாக வேறு சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆனால் திருச்சியில் மதசார்பின்மைக்காக பெரிய மாநாடு நடத்துகிறார்கள்.
அது தவறில்லை. மதச்சார்பின்மைக்காக திருமாவளவன் குரல் கொடுக்கிறார் என்றால் அவரோடு சேர்ந்து நானும் குரல் கொடுப்பேன். இந்தியாவினுடைய மிகப்பெரிய சொத்து இந்த தேசத்தின் ஒற்றுமையை பாதுகாப்பதற்காக காந்தியும் நேருவும் வடிவமைத்து கொடுத்து விட்டு போன சொத்து, அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சொத்து, யாராலும் அபகரிக்க முடியாத சொத்து ஒன்று செக்குலாரிசம், இன்னொன்று டெமோக்ரஸி. மதச்சார்பின்மை, ஜனநாயகம், இந்த இரண்டும் தான் இந்தியாவின் அரும்பெரும் சொத்துக்கள். எனவே இதை காப்பதற்காக திருமாவளவன் 100 இடத்தில் மாநாடு நடத்தினாலும் என்னை அழைத்தாலும் கூட நான் போய் பேசுவேன், அது வேறு. ஆனால் நீங்கள் வேங்கை வயலில் யார் பாதிக்கப்பட்டவன்? யாருக்காக உங்கள் வாழ்வை அர்ப்பணித்தீர்கள்? யாருக்காக கட்சி நடத்துகிறீர்கள்? யாருக்காக குரல் கொடுக்கிறீர்கள்? அப்படிப்பட்ட நிலையில் இந்த 4 ஆண்டுகளாக உங்களால் ஒன்றும் பெரிதாக சொல்லிவிட்டு வெளியே வர முடியவில்லையே. அதனால் திருமாவளவன் மீது நமக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஒரு கட்சியை அவர்கள் நடத்துகிற பொழுது 1000 பிரச்சனைகள் இருக்கும், 1000 சோதனைகள் இருக்கும். பணமே இல்லாமல் நீங்கள் வெறுங்கையோடு ஒரு கட்சியை நடத்துவதில் என்னென்ன சிரமங்கள் இருக்கிறது என்பதை காமராஜ் மக்கள் கட்சியை நடத்துகிற நாம் அறியாததா? எனவே அவர்களுக்கு பணம் தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் அவர்களுக்கு கூட்டணி ஆதரவும் தேவைப்படுகிறது. அவற்றை வைத்துக்கொண்டு அவர்கள் தங்களை நிலைப்படுத்திக் கொள்ள முடிகிறது. அதனால் இந்த கூட்டணிக்குள் இவர்கள் உருட்டுவார்கள், மிரட்டுவார்களே தவிர அவர்கள் அங்கிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு மிக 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 குறைவு. நீங்கள் இவர்கள் 10 தொகுதிகளை கேட்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது சென்ற முறை 6 தொகுதிகளை கொடுத்தார் திமுக, ஒரு தொகுதியை கூட்டி 7 தொகுதி கொடுக்கலாம். அதே போல கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு தொகுதியை கூட்டி கொடுக்கலாம். கொடுக்கிற பணத்தை இன்னும் 2 மடங்கு கூடுதலாகவும் கொடுத்து அவர்களை மகிழச் செய்யலாம். தொகுதியை கொடுப்பதில் தான் ஸ்டாலினுக்கு பிரச்சனையே தவிர பணத்தை அள்ளி கொடுப்பதில் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏனென்றால் அங்கே எல்லையற்று குவிந்து கிடக்கிறது. அப்படி குவிந்து கிடக்கிற பணத்தின் மூலமாக இவர்களை தன்வசப்படுத்திவிட முடியும், வாக்காளர்களை பணத்தின் மூலமாக தன்வசப்படுத்த முடியும் என்று மட்டும் நினைக்கவில்லை ஸ்டாலின். இருக்கிற கூட்டணியில் உள்ள கட்சி தலைவர்களை கூட இந்த பணத்தின் மூலமாக வசப்படுத்திவிட முடியும் என்பதில் அவர் அழுத்தமான நம்பிக்கை கொண்டிருக்கிறார். அதனால் அந்த கூட்டணியில் அங்குமிங்குமாக சில குரல்கள் எழும். ஆனால் அந்த கூட்டணி சிதையும். அந்த கூட்டணியிலிருந்து வெளியே இவர்கள் வருவார்கள், சுயமரியாதையோடு இவர்கள் வந்து குரல் கொடுப்பார்கள் என்றெல்லாம் நான் நினைக்கவில்லை, நம்பவும் இல்லை.
நெஞ்சு பொறுக்குதில்லையே.
விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.